தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வசனங்கள் 1 முதல் 3 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 24ஆம் வாரம் செப்டம்பர் 20ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயம். என்ன விஷயம்? அதுவும் இவர் எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, லூக்கா நற்செய்தியாளர், நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றிட்டு இருந்தாரு. யாரு? எசப்பா. ஓகேங்களா? நகர் நகராக போகிறாரு, ஒவ்வொரு நகருக்காக போகிறாரு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து யூடியூபோ வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோலாம் இல்லை, ஃபோனே கிடையாது. அப்போ என்ன பண்ணி ஆகணும், மக்களுக்கு இந்த மாதிரி அங்கங்கே போய் தான் நற்செய்தி கொடுத்தேன். ஏன்னா அவரோட பிளான் என்ன, 3 வருஷத்தில் உலகம் ஃபுல்லாக கடவுளை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கணும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா இடத்துக்கும் இவரே ஸ்ட்ரைட்டாக டக்கு டக்கு டக்குன்னு ஓடுறாரு, ஊர் ஊராக போகிறாரு, போயிட்டே இருக்கிறாரு. ஓகேங்களா? அதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இவர் மட்டும் போகல, கூட யாரெல்லாம் போயிருக்காங்க, அந்த 12 திருத்தூதர்கள் இருக்காங்க, சீடர்கள், அவங்களும் கூட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்களும் கூட போயிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது ஆண்கள் தான் போகிறாங்க, ஆண்கள் தான் போகிறாங்கன்ட்டு. ஆனால் பைபிள்லே சொல்லிருச்சு. என்ன சொல்லியிருக்காங்க, ஆண்கள் மட்டும் இல்லடா, பெண்களும் போயிருக்காங்க. அதுவும் பற்பல பேர், பற்பல சோதனைகள், ஆவிகள், தீய சக்திகள், உடல்நலம் குன்றியவர்கள், அப்படி இப்படின்னு பாவிகள் எல்லாரும் அதிலிருந்து குணமானவர்கள், மனம் மாறியவர்களாக தான் கூட போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. யாரு? நம்ம லூக்கா நற்செய்தியாளர் சொல்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்களாம், தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்களாம். நினச்சி பாருங்களேன், ஒரு பெரிய பாவி, கொடூரமான ஒரு பாவி, அந்த பாவி மனம் மாறி ஏசப்பாட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் செய்ய மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டு ஏசப்பா எங்கே போனாலும் அவருக்கு எப்படியும் இப்போ ஒருத்தர் போகிறாரு, கூட சீடர்கள் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ன பண்ணி ஆகணும், களைப்பாக இருப்பாங்க, அவங்களுக்கு துணி துவைக்கணும், அவங்களுக்கு தேவையான உணவு ரெடி பண்ணணும், தண்ணி குடிக்கணும், தண்ணி கொடுக்க ரெடி பண்ணணும், அவங்களோட இடத்த தூங்குற இடத்த ரெடி பண்ணணும். ஓகேங்களா? அவங்களுடைய பொருட்களெல்லாம் தொடச்சி வைக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கிறது யார் வேணும்? யாராவது இருந்தால் பரவாயில்லைன்னு பார்க்கும்போது இவங்கெல்லாம் போய் உதவி செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு பாவிகள் கூட ஏசப்பாவுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. மனம் மாறிய பாவிகள், அதாவது பாவிகள் மனம் மாறிய பிறகு உதவியாக இருந்திருக்காங்க. நினச்சி பாருங்களேன். ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம்? வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது, உண்டியலில் 10 20 போடுறது, அப்புறம் திருவிழா டைமில் ஒரு வரி வசூலிச்சாங்கன்னா அதில் ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறது, தேர் தொடங்கும்போது போய் தேர் அட்டன் பண்ணுறது, திருவிழா டைமில் கோவிலுக்கு போகிறது, அவ்வளோதான். அந்த கிறிஸ்மஸ்ஸு நியூ இயருக்கு கோயிலுக்கு போகிறது, அது ஏதோ நைட்டு ஏதோ பார்ட்டிக்கு போகிறப்போ நைட்டு பூசைக்கு போகிறது, புது ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு. ஓகேங்களா? ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க அந்த காலத்தில்? தன்னிடம் உள்ளதை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செஞ்சாங்க. நம்மளும் என்ன பண்ணோம்? நமக்கு என்ன இருக்கோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை எல்லாத்தையும் வைத்து இயேசு கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்தோம் அப்படின்னா நம்முடைய எல்லா கஷ்டங்கள் குறைகள் எல்லாமே நீங்கிரும். ஓகேங்களா? இது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ நம்மளும் என்ன பண்ணோம்? இயேசுவுடைய நற்செய்திக்காக ஹெல்ப் பண்ணுவோம். ஓகேங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.